ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காட்டூரில் இருக்கிற வைகுண்ட வாச பெருமாள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் மீஞ்சூருக்கு அடுத்த காட்டூர் கிராமத்தில் தான் இருக்குது. இந்த கோயில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கரிகால சோழனால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
ஓம் நமோ வெங்கடேஷா. இங்கே மீஞ்சூரில் நின்றுன்னு இருக்கார், காட்டூரில் உட்காந்துன்னு இருக்கார், தேவதானத்தில் படுத்துன்னு இருக்கார். இந்த மூணு பெருமாள் விசேஷமாக இருக்காங்க. இந்த பெருமாள் என்ன விசேஷம்னா மேற்கு பார்த்துருக்கிறது ஒரு விசேஷம். அது இல்லாமல் இது ஆதிசேஷன் மேலே அஞ்சு தலை நாகத்து மேலே உட்காந்துருக்காங்க. இங்கே ராகு கேது தோஷ நிவர்த்திக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் அபிஷேகம் பண்ணி அந்த பாலை சாப்பிட்டா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பிரார்த்தனை நிறைவேறும்.
இங்கே பெருமாள் கோயில் பக்கத்துலேயே சிவன் கோயிலும் இருக்குது. இங்கே சிவனும் பெருமாளும் பார்த்தீங்கன்னா எதிரெதிராக காட்சி அளிக்கிறாங்க. பெருமாள் சிவனுக்கு அனுகிரகம் பண்ணுறதா சொல்கிறாங்க.
மூணு செவ்வாய்க்கிழமை இவருக்கு அபிஷேகம் பண்ணி இதுன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு அவருக்கு அந்த மூணு ஒரு வருஷத்துக்குள்ள குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ம்
இதே மாதிரி எவ்வளோ பேர் வந்து இங்கே பயனடைஞ்சிருக்கிறாங்க.
ம் ம் நமக்காக நேரம் ஒதுக்கி இந்த கோயிலோட முழு வரலாறை சொன்ன திரு பிரகாஷ் பட்டாச்சாரியர் அவர்களுக்கும் ராஜேஸ்வரி அம்மாள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா வரும். இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணாய நமக. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.